What bro, it's very wrong bro.
அன்பார்ந்த விஜய் ரசிகர்களே, அணில் என்று அன்போடு அழைக்கப்படுபவர்களே, இந்த வீடியோ நம்ம விஜய் அண்ணாவுடைய அரசியலை கொஞ்சம் அப்படி இப்படின்னு கலாய்ச்சி பேசுகிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம தளபதி அரசியலுக்கு வரப்போ அவரை பாராட்டியே நான் நிறைய மசாலாவோட போட்டிருக்கேன். என் வீடியோக்கெல்லாம் நீங்கள் பயங்கரமாக ஃபயர் விட்டுருக்கீங்க. ஆனால் நம்ம தளபதி இப்போ என்ன செய்கிறாரு அப்படின்னா, நேரடியாக பாஜக எதிர்க்காம, ஒரு இந்தி திணிப்பு எதிர்க்காம, பாஜகன்ற பேரை கூட சொல்லாமல் அப்படி பூசினாப்புல அரசியல் செய்கிறாரு. அதனால் இப்போ இந்த வீடியோ அவரை கலாய்க்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் விஜய்னா தப்பா எடுத்துக்காதண்ணா.
சொல்றது புரிஞ்சுக்கணும் தானா? பொருள் போட்டு வந்தா நான் சொல்றது நீ கேட்பேன்னு பொருள் போட்டு வந்தானா?
சொல்றது புரியாது. என்னடா குத்திட்ட?
ஆ ஆ தளபதி வராருப்பா, வழிய விடு வழிய விடு வழிய விடு. அவரே எனக்காவது தான் சினிமா ஷூட்டிங் இல்லைனா, நடிகைகள் கல்யாணம் இல்லைன்னா வந்து இந்த மாதிரி அரசியல் பண்றாரு. ஆ தலைவர் வராருப்பா, வழிய விடுங்க வழிய விடுங்க.
யாருமே இல்லாத இடத்துல கூட விலகு விலகுன்னு வெறித்தனமா கத்திட்டு வர்றீங்க பத்தீங்களா? உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா.
சரி தளபதி, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ இரண்டாம் ஆண்டுலேயும் அடி எடுத்து வச்சாச்சு. இது வரைக்கும் வெறும் அறிக்கைகள், ரெண்டு மேடை பேச்சு, ஒரு வேன் பேச்சு பேசியிருக்கீங்க. அடுத்து மூணாவதா இப்போ மேடை பேச்சு பேச போறீங்க. நீங்க வந்து எந்த அளவுக்குன்னா, இது வரைக்கும் எங்க மோடிஜிக்கு அடுத்து மீடியாவா சந்திக்காத ஒரே ஆள் நீங்க மட்டும்தான். அதனால உங்க பேச்சை ஸ்டார்ட் பண்ணுங்க.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என்னுடைய தோழர்கள், தோழிகள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம், வணக்கம், வணக்கம்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
சரி விஜய் ப்ரோ, அதுக்குள்ள ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அரசியல்லாம் எப்படி இருக்கு? அரசியலை பத்தி என்ன கத்துக்கிட்டீங்க?
ஏன்னா இந்த அரசியலில் மட்டும்தான் வித்தியாசமான ஒன்றை நம்ம பார்க்கலாம். யார் யாரை எப்போ எதிர்ப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. யார் யாரை எப்போ ஆதரிப்பாங்கன்னே நமக்கு தெரியாது. அதை கணிக்கவே முடியாது.
ஆமா ப்ரோ, யாரு யாரை எதிர்க்கிறாங்க, யாரு யாரை ஆதரிக்கிறாங்கன்ட்டு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. நீங்க கூட திமுகவை இவ்வளோ ஆவேசமாகவும் ஆக்ரோஷமாகவும் எதிர்க்கிறீங்களே, ஆனா மோடி பெரியோ பாஜகவை பெரியோ எங்கேயுமே பேசவே மாட்டீங்க. பெரியார் தான் என் கொள்கை வழிகாட்டி அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இந்த சீமானு பெரியாரை அவ்வளோ அசிங்கமா அவ்வளோ ஆபாசமா பேசுறாரு. ஆனா அப்ப கூட நீங்க வாயை திறக்காம அமைதியாக தான் இருக்கிறீங்க. அதனால இந்த அரசியல்ல யாரை நம்புறதுன்னு தான் தெரியல தாத்தனா.
யாரை நம்புறனே தெரியல தாசனா.
யார நம்புறேனே தெரியலண்ணா. சிட்டி இப்படி பண்ணிட்டானா?
சரி விஜய் ப்ரோ, உங்க அரசியல்லாம் எப்படி இருக்கு, எப்படி போகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சி போன ஒருத்தன் அரசியலுக்கு வரான்னா அதை கண்டிப்பாக நல்லவங்க எல்லாம் வரவேற்பாங்க. என்னடா இவன் திடீர்னு ஒருத்தன் என்ட்ரி கொடுத்து விட்டானே, இது வரைக்கும் நாம சொன்ன பொய்யெல்லாம் நம்பிக்கிட்டு மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்களே, ஆனால் இப்போ வந்து இவன் சொல்கிறதெல்லாம் பார்த்தா மக்கள் மனசுக்கு ரொம்ப நெருக்கமாக வேற இருக்குது. அதுவே நமக்கு ஒரு பெரிய நெருக்கடியாகவும் இருக்குது. இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், இது பண்ணலாம்,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
அது ஒன்றும் இல்லை, மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே புகழ்ந்துக்கிறாரு. இந்த தற்பெருமை பேசுறதுல ப்ரோ வந்து ஸ்கிரிப்டை மறந்துட்டாரு. அதே ஆரம்பத்தில் அப்படிதான் இருக்கும், போ போ பல மேடைகள் பேசும்போது பழகிடும். ப்ரோ நீங்கள் பேசாமல் ஸ்கிரிப்டை பார்த்தே படிச்சிருங்க.
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம், எப்படி இவனை க்ளோஸ் பண்ணலாம், ஒரு கன்ஃபியூஷன் ஒன்று வரும்.
ஆமாம், கன்ஃபியூஷன் வரதானே செய்யும். படிக்க வேண்டிய காலத்தில் காலேஜ் கட்டு அடிச்சுட்டு படிக்காமல் இருந்தால் கன்ஃபியூஸ் வரதான் செய்யும். என்ன க தளபதி, இந்த கமெண்ட் கரெக்டு தானே?
கேட்டுட்டேன், அங்கேருந்து வந்த கமெண்ட்டை கேட்டுட்டேன். காலேஜ் போனா தானே.
அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்னா அது பாரி தான். எப்பவும் கிளாஸுக்கு வெளியே தான் இருப்பான்.
ஓகே, நம்ம விஜய் அண்ணா இப்போ பேப்பரை பார்த்து படிச்சதுக்கு அப்புறம் சும்மா கில்லி போட ஸ்டைலில் பேசுவார். அனைவரும் கரகோஷத்தை எழுப்புங்க.
இப்படிப்பட்ட ஒரு அரசியல் காலத்தில் கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லாமல், ஒரு பதட்டம் இல்லாமல் வர்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் சும்மா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு
லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறதுல மறுபடியும் நம்ம ப்ரோ கண்டென்ட்டை மறந்துட்டார். ப்ரோ நீங்கள் அடிக்கடி ஸ்கிரிப்டை பார்த்துட்டே இருங்க ப்ரோ. இது சினிமா ஷூட்டிங் இல்லை, ரீடேக்கெல்லாம் எடுக்க முடியாது. அதனால் அடிக்கடி கண்டென்ட்டை பார்த்தே படிச்சிருங்க. சரி தளபதி, உங்களை பற்றி அதிகமான கம்ப்ளைண்ட்லாம் வருது, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இது வந்து கில்லி பட ஸ்டைலில் வேணாம், சிவகாசி பட ஸ்டைலில் சொல்லுங்கள்.
இந்த நேரத்தில் நம்ம மேலே ஒரு கம்ப்ளைண்ட், அது என்னன்னா, அதுதான் எனக்கும் புரியல. நம்மளுடைய மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வெறும் இளைஞர்களாகவே இருக்கிறாங்களாம். ஏன் இருந்தா என்ன? அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களால தான் நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லையும் நைன்டீன் செவன்டி செவன்லையும் அந்த ரெண்டு தேர்தல்லையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது. வரலாறு அதுதான் வரலாறு.
ஆமாம், அது இன்னும் உண்மைதான், அதுதான் வரலாறு. அண்ணா பின்னாடியும் எம்ஜிஆர் பின்னாடியும் இளைஞர்கள் இருந்தாங்க.
ஆனால் அந்த அண்ணாவும் எம்ஜிஆரும் நம்ம பொது வெளிக்கு போனால் நம்ம பின்னாடி கூட்டம் கூடிடுமேன்னு சொல்லி மக்களை சந்திக்காமல் வீட்லேயே உட்காரல. மக்களோட மக்களுக்காக போய் களத்தில் நின்னாங்க. டெல்லி அராஜகத்தை எதிர்க்க அவங்க பயப்படல. நீங்கள் பாஜக பேர் சொல்கிறதுக்கும் மோடி அமித்ஷா பேரை சொல்கிறதுக்குமே ரொம்பவே தயங்குறீங்க. அதனால் உங்களோட இந்த அரசியலை வச்சுக்கிட்டு அண்ணா கூடயும் எம்ஜிஆர் கூடயும் கம்பேர் பண்ணால் அது தப்பாயிடும். உங்கள் ஸ்டைலில் சொல்கிறதா இருந்தா it's very wrong bro.
What bro? It's very wrong bro.
சரி, உங்கள் மேலே இன்னொரு கம்ப்ளைண்ட்னு சொல்கிறாங்களே, அது என்னவா?
இப்போ அதே மாதிரி நம்ம மேலே இன்னொரு கம்ப்ளைண்ட், அது என்னன்னா நம்மளுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்களாம். அதே தான் இங்கேயும் கேட்குறேன், ஏன் வரக்கூடாதா? சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான் பெருசு பெருசாக சாதிச்சிருக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய கட்சி எளிய மக்களுக்கான கட்சி தானே. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கட்சி நிர்வாகிகளும் எளிய குடும்பத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எளிய மக்களுக்கான கட்சி தான். சாதாரண மக்களுக்கும் கட்சியில் பொறுப்பு கொடுக்குறாங்களாம். அதான் இந்த ஆதவ் அர்ஜுனா இவரெல்லாம் பாவம், சோத்துக்கே கஷ்டப்படுற ஏழை.
உங்களை பார்த்தா ஏழைங்க மாதிரி தெரியுது, உதவி பண்ணலாம்னு கூப்பிட்டேன்.
லாட்ரி தொழிலதிபர் மார்டின் அவருடைய மருமகன் தான் ஆதவ் அர்ஜுனா, பல கோடி சொத்துக்கு அதிபதி. ஆனால் நீங்கள் ரசிகர் மன்றம் வச்சிருந்தப்போ, மக்கள் மன்றம் வச்சிருந்தப்போ அந்த கட்சிக்காகவும் அந்த மன்றத்துக்காகவும் உழைச்ச மக்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் பொறுப்பு கூட வழங்கப்படலை. ஆனால் நேற்று வந்து ஆதவ் அர்ஜுனாவுக்கு வந்த உடனே கட்சியில் பொதுச் செயலாளர் பதவி, தேர்தல் குழு தலைவர்னு இஷ்டத்துக்கு பொறுப்புகளை வாரி வழங்கியிருக்கிறீங்க. நம்ம புஸ்ஸி ஆனந்த் வேற, அவர் வந்து புதுச்சேரியோட முன்னாள் காங்கிரஸ் எம்எல்ஏ. இப்படி சாதாரண மக்களுக்கும் எளிய மக்களுக்கும் பொறுப்புகளை வாரி வழங்கக்கூடிய ஏழை கட்சி தான் தவெக.
வாங்க ஏழைங்களா, வாங்க ஏழைங்களா, வாங்க வாங்க வாங்க. அப்புறம் ஏழைங்களா, பங்களா எல்லாம் எப்படி வசதியா இருக்கா?
சரிண்ணா விஜய்ண்ணா, நச நசன்னு பேசாம மேட்ருக்கு வாண்ணா, திமுகவை இறங்கி அடினா, அதுக்கு தான் I am waiting.
முன்னாடிலாம் அந்த காலத்தில் பண்ணையாருங்க தான் பதவியில் இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் உல்டா மாறிடுச்சு, பதவியில் இருக்கிறவங்களாம் பண்ணையாரா மாறிடுறாங்க.
ஐயா மறுபடியும் மறந்துட்டாரு. நான் நீ பார்த்தே படினா, நான் அதுக்குள்ள ஒரு மெசேஜை சொல்லிட்டு வந்துடுறேன். இவர் என்ன சொன்னார்? பண்ணையார்களாம். இதெல்லாம் நீங்கள் பேசலாமா? ஏன்னா நீங்கள் தான் பனையூரின் பண்ணையார். மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டாங்கன்னா அவங்கள அவங்களோட இடத்துக்கு நேரில் போய் பார்க்காம பாதிக்கப்பட்ட மக்களை தன்னுடைய இடத்துக்கு வர வச்சு உதவி பண்ணுறீங்க. இப்போ சொல்லுங்க, யார் பண்ணையார்? அந்த காலத்தில் வந்து அரசர்கள், பண்ணையார்கள் இவங்கெல்லாம் வந்து மக்கள் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டால் மக்களை இடத்துக்கு போக மாட்டாங்க. மக்களை தன்னோட அரண்மனைக்கு வர வச்சு சும்மா மேலேருந்து பொற்காசுகளை அள்ளி வீசுவாங்க. அப்போ நீங்களே சொல்லுங்க, யார் பண்ணையாரு?
நான் தாண்டா லியோ.
Leo Das.
சரிண்ணா விஜய்ண்ணா, திமுகவை பற்றி பேசியாச்சு. அப்படியே நம்ம பாஜகவை பற்றி மறைமுகமாக லைட்டாக பேசுறீங்க. இல்லைன்னா நம்மளை சங்கின்றுவாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, இதை பற்றிலாம் சும்மா கிழிச்சு தொங்க ஒண்ணா நாஸ்தி பண்ண.
இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. அதாவது
சஞ்சய் ராமசாமியை விட அதிக மறதியா இருப்பார் போல நம்ம ஆளு. நோ, உன் ஃப்ரெண்டு சஞ்சீவ் இருக்கார் பாருண்ணா, உள்ளுக்குள் விஜயா வாழ்றாரு அவர் தான். அவர்லாம் ஒரு தடவை ஒரு டைலாகை பார்த்தாருன்னா சும்மா சிங்கிள் டேக்கில் அடிச்சு விடுவார். நீங்கள் பேசாம முதலமைச்சர் ஆனதுக்கப்புறம் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கிருங்க, உள்ளுக்குள் விஜய்.
ஒரு கோலா கம்பெனி ஒரு நாளைக்கு ஒன்பது லட்சம் லிட்டர் தண்ணி எடுக்கிறான். இதுல விவசாயத்துக்கு தண்ணி எங்க இருக்கும்? விவசாயி தற்கொலை பண்ணிக்காம வேற என்ன பண்ணுவான் சார்? இவங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க. இவங்க மட்டும் இல்ல, இவங்கள மாதிரி சொந்த ஊரை விட்டு போன அத்தனை விவசாயிகளும் அதேதான். டிவி சேனல்ல சொல்ல சொல்லி கேட்டோம். ஆனா டிவில லேக்கியம் விக்கிறதுக்கும் சமையலை பாக்குறதுக்கும் டான்ஸுக்கு மார்க் போடுறதுக்கு மட்டும் நேரம் இருக்கு. ஆனா ஒரு கிராமம் இருக்கு சொல்ல ரெண்டு நிமிஷம் அவங்க கிட்ட இல்ல. இந்தியாவில ஃபேக்டரியே வேணாம்னு நாங்க சொல்லல, ஆனா குடிக்கிற பால்ல இருந்து தயாரிக்கிற சோப்பு வேண்டாம், முட்டை மீன் கேரட்ல இருந்து எடுக்கிற ஃபேர்னஸ் கிரீம் வேண்டாம், தக்காளி ஆரஞ்சு பாதாம்ல இருந்து எடுக்கிற அழகு சாதன ஃபேக்டரி வேண்டாம்.
பார்த்தீங்களா, மனுஷன் சும்மா பின்னுறாரு. அங்கே இருக்க ஆடியன்ஸ்லாம் அப்படியே ஆணு பார்க்குற அளவுக்கு பின்னி விட்டாரு பெர்ஃபார்மன்ஸை. வருங்கால துணை முதலமைச்சர் சஞ்சீவ் வாழ்க. சரிண்ணா விஜய்ண்ணா, நம்ம வந்து அந்த மும்மொழி மேட்டருக்கு போயிடுவோம்.
இதை வந்து இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும்.
அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
எது எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி மாறி மாறி சண்டை போடுறாங்களா? இவங்களுக்குள்ளேயே செட்டிங் பண்ணி வச்சு ஹேஷ்டேக் போடுறாங்களாம். நோ, இந்த ஒன்றிய மோடி அரசு நீங்கள் வந்து இந்த மும்மொழியை ஏற்றாதான், எங்கள் புதிய கல்விக் கொள்கை ஏற்றாதான் உங்களுக்கு நிதி தருவோம்னு சொல்லி திமிரா பேசுகிறாங்க. இந்தியாவிலேயே திமுக மட்டும்தான் அதை எதிர்த்து உறுதியாக நின்று இந்த திமுக இருக்கிற வரைக்கும், இந்த ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் உங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லி அவ்வளோ தில்லா தெளிவாக நிற்கிறா போல. இது வந்து உங்களுக்கு எல்கேஜி யூகேஜி சண்டையா? சரி, திமுக இவ்வளோ உறுதியாக நிற்கிறாங்க. மோடியை பார்த்து, தர்மேந்திர பிரதானை பார்த்து உங்கள் அப்பா வீட்டு சொத்தியா தரீங்க, நீங்கள் நிதி தரலனா நாங்கள் வரி தர முடியாதுன்னு சொல்லி சும்மா சரியான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. நம்ம மாநில உரிமைக்காக நம்ம கூடவே நிற்கிறாங்க. நீங்கள் இந்த மேடையில் கூட பாஜகவை கண்டிக்க கூட மாட்டீங்க. சரி, உங்களுக்கு தைரியம் தான் மோடின்ற பேரை எங்கள் மூஞ்ச பார்த்து சொல்லுங்க.
பிடிக்கலன்னா மூஞ்சி மேல சொல்றீ, மூஞ்சி மேல.
அப்புறம் ஒன்று சொன்னார், இந்த மாற்றி மாற்றி செட்டிங் வச்சு ஹேஷ்டேக் போட்டு விளையாடுறாங்க அப்படின்ட்டு. இந்த கெட் அவுட் மோடி அப்படின்ற வார்த்தையை வெறும் திமுக காரங்க மட்டும் சொல்லல, ஒட்டுமொத்த தமிழக மக்களும் சும்மா சரியான சம்பவம் அவங்க மனசுலேருந்து விரும்பி செஞ்சாங்க. அதனால தான் அது வேர்ல்டு வைடு ட்ரெண்டிங் ஆச்சு. உதயநிதி ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் நின்று கெட் அவுட் மோடின்னு சொல்லி தைரியமாக கோரஸ் பாட வச்சாரு. ஆனால் நீங்கள் கையெழுத்து போடும்போது வெறும் கெட் அவுட்டுன்னு சொல்லி கையெழுத்து போடுறீங்க. யாரை கெட் அவுட்டுன்னு சொல்றீங்க, யாரை பார்த்து கெட் அவுட் சொல்றீங்க அப்படின்னு தெளிவாக சொல்ல கூட உங்களுக்கு தைரியம் இல்லை. நீங்கள் போய் பாசிசத்தையும் பாயாசத்தையும் கம்பேர் பண்ணலாமா ப்ரோ?
உங்ககிட்ட எல்லாம் அட்வைஸ் வாங்குற அளவுக்கு என் நிலைமை வந்துருச்சுல. அதை நினைச்சாதான் காண்டா இருக்கு.
சரி, திமுக வாச்சும் தமிழக மக்களாச்சும் தில்லா கெட் அவுட் மோடின்னு சொல்லி ஹேஷ்டேகை வேர்ல்டு அளவில் ட்ரெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதே நாளில் நீங்களும் உங்கள் ரசிகர்களும் சம்பந்தமே இல்லாமல் டிவி கே ஃபார் டிஎன்னு சொல்லி சின்ன புள்ளத்தனமாக ஹேஷ்டேக் போட்டு விளையாண்டீங்க தானே.
இதுக்கு நடுவில் நம்ம பசங்க உள்ள பூந்து அங்கே ஒரு சம்பவம் ஒன்று பண்ணிட்டு டக்குன்னு வெளியே வந்துடுறது, டிவி கே ஃபார் டிஎன் அப்படின்னு சொல்லி. வடிவேல் சொல்ற மாதிரி சின்ன புள்ளத்தனமாவில இருக்கு.
இப்போ பாருங்க, நம்ம தளபதி இந்தி திணிப்பை பற்றி பேசுவார்.
அதில் அதெல்லாம் அவங்கவுங்கள ஒரு தனிப்பட்ட ஒரு உரிமை. ஆனால் கூட்டாட்சி தத்துவத்தை மீறி மாநில தன்னாட்சி உரிமைக்கு எதிராக ஒரு மாநில அரசின் மொழி கொள்கையை, கல்விக் கொள்கையை கேள்விக்குறியாக்கி வேறு ஒரு மொழியை வலுக்கட்டாயமாக திணிச்சா, அதுவும் அரசியல் ரீதியாக திணிச்சா, எப்படி ப்ரோ?
எப்படி ப்ரோ பாஜக எதிர்க்கிறாரா? What bro? பாருங்க, ஒரு இந்தி இந்தி திணிப்புன்ற வார்த்தையை கூட சொல்ல மாட்டாரு, வேறு மொழியை திணிக்கிறாங்களாம். அப்போ மொத்தம் பதினாலு நிமிஷம் பேச்சில் இந்தின்ற வார்த்தையை சொல்லலை, இந்தி திணிப்புன்ற வார்த்தையை சொல்லலை, புதிய கல்விக் கொள்கைன்ற வார்த்தை சொல்லலை, ஒன்றிய அரசுன்ற வார்த்தையை சொல்லலை, தேசிய கல்விக் கொள்கைன்ற வார்த்தை சொல்லலை, பாஜகன்ற ஒரு பேரை கூட சொல்லலை. இப்போ தொகுதி மறுசீரமைப்புன்னு சொல்லி தமிழ்நாட்டோட எம்பி எண்ணிக்கையை குறைக்க போறாங்க, அதை பத்தியும் பேசல. மோடி, அமித்ஷா, பாஜக இப்படி எந்த ஒரு பேரையுமே சொல்லலை. வெறும் எப்படி ப்ரோ, what bro, பண்ணையாரம், பத்மினியோன்னு சொல்லி வெறும் சினிமாத்தனமாவே அந்த மனப்பாட பேச்சு இருந்துச்சு. அதனால இங்க விஜய் நேராக பாஜகவை எதிர்க்காத வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டோட உரிமை பறிக்க போறதை பார்த்துட்டு அதை துணிஞ்சு எதிர்க்காம அப்படி நேக்கா பூசினாப்புல அரசியல் செஞ்சா அந்த அரசியல் இங்க அஞ்சு பைசாவுக்கு தெரியாது, அந்த படம் இங்க ஓடவே ஓடாது.
இந்த பயாஸ்கோப்ல வேற எங்கேயா காட்டு. நம்ம தியேட்டர்ல உன் படத்தை ஓட்டுனன்னு வை, ஸ்கிரீனு கீஞ்சிரும்.
ஓகே, இன்னைக்கு மசாலாவோட சிறப்பாக முடிஞ்சிருச்சு. அடுத்து இன்னொரு ஸ்பெஷல் வீடியோட ஸ்பெஷலாக வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்க பேட்டை மன்சூ.
அடாடாடாடாடாடா. என்ன வடையா, மசால் வடை மசால் வடைதாயா.
Mister perfect extra gold. தாம்பத்திய வாழ்வில் தடுமாற்றமா? இல்லற வாழ்க்கை இனிமையாக அமைய வேண்டுமா? இனி கவலை வேண்டாம். பல வருடங்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைத்துள்ளது. வயதான பலகினமா, சுகர் பலகினமா, அனைத்திற்கும் ஒரே தீர்வு. எவ்வித கலப்படமும் இன்றி நூறு சதவீதம் ஹலாலான முறையில் தயாரிக்கப்படுகிறது. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.